ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை சொல்ல போகிறோம். அந்த கதை பேர் நீல வெளிச்சம். ஒரு நாள் ஒரு ரைட்டர் இருந்தாங்க. அந்த ரைட்டருக்கு ஒரு வீடு தேவைப்பட்டுச்சா, அதனால அவங்க எல்லா வீடையும் பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு கூட பிடிக்கல. லாஸ்ட்டாக ஒரு வீடு பார்த்தாங்களா, ரொம்ப பிரம்மாண்டமான இருந்துச்சு. பின்னாடி பார்க்கலாம் பார்க்கும்போது கிணறு, தோட்டம், பூ எல்லாமே இருந்துச்சா. அவங்களுக்கு அந்த வீடு பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டு அட்வான்ஸாக வந்து 2 மாதம் வாடகை வேற கொடுத்துட்டாங்க. அந்த வீடு ரொம்ப தூசியாக இருந்துச்சா, அந்த வீடெல்லாம் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டு டயர்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போகும்போது இந்த டீ கடையில் இருக்கவங்க எல்லாரும் கேட்டாங்க, உங்கள் வீடு எதுன்னு கேட்டாங்க. இந்த பார்க்கவி நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் என் வீடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு வார்த்தையாச்சும் கேட்டுருக்கலாம்ல, எதுக்கு பண்ணுறீங்க? அங்கே என்ன ஆச்சுன்னா, அங்கே அவங்க ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்ட் 2 பேர் இருந்தாங்க. அவங்க 2 பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது 2 பேரும் கல்யாணம் ஆகும்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாய் ஃப்ரெண்டு கழட்டி விட்டுட்டு வேறு யார்த்தவங்க போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப வந்து இதாக என்ன பண்ணிட்டாங்க, கிணத்துக்குள்ளேயே போய் குதிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு அந்த அந்த பேய்னா அப்படியே ஆவியாக சுற்றிட்டு இருக்கு. அந்த பார்க்கவி, அவ பேர் பார்க்கவி, அந்த பேய்னா ஃபுல்லாக ஆவியாக சுற்றிட்டு இருக்கு. அது வந்து நைட்டுனா அப்படியே ஜன்னல்னா தட்டிட்டு இருக்கும், டேப்னா திறந்து திறந்து மூடும், நைட் ஆனதுக்கப்புறம் கழுத்தெல்லாம் நெரிக்க வரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்கல. அதுக்கப்புறம் போஸ்ட் மேன் வரும்போது அந்த ரைட்டர் சொன்னாங்க, எனக்கு ஏதாச்சும் போஸ்ட் வந்து அந்த பார்க்கவி நிலையம் கிட்டே போய் அந்த வீட்டில் போஸ்ட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் மேன் கேட்குறாங்க, நீங்கள் யார்கிட்டையும் நீங்களும் விசாரிக்கலையா, இந்த வீடு எவ்வளோ பெரிய பேய் வீடு தெரியுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் லேசாக பயம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்களே வீட்டுக்கு போய் தனியாக பார்க்க வீட்டை போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு பார்க்கவி, உன்னை பார்த்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, வெளியில் இருக்கவங்க எல்லாரும் ஒன்றும் விடாமல் எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அவங்க வந்து கதை எழுதும் போது தோட்டத்தில் ரொம்ப அழகாக இருந்துச்சா, பூனா வளர்த்து தண்ணிலாம் ஊற்றி கிணறுனா இருந்துச்சு. அதை பார்த்து ஒரு கதை எழுதலான்னு சொல்லிட்டு 2 சேர் போட்டாங்க. அவங்க ஒரு சேரில் உட்காந்துட்டு இன்னொரு சேர் வந்து பார்க்கவிக்கு போயிட்டாங்க. இங்கே பார் பார்க்கவி, உனக்கு போர் அடித்தா இங்கே உட்காந்து நான் எழுதுகிற கதையை பாரு, இங்கே பாரு உனக்கு பிடிச்ச எல்லா பூவையும் நான் வளர்த்து வச்சிருக்கேன் தோட்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த பார்க்கவி எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, அந்த ரைட்டர் வந்து சொன்னாங்க, இங்கே பாரு பார்க்கவி, என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு வராங்க, இங்கே ஒரு நாள் தங்கிட்டு போவாங்க, நீ எதுவுமே பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் சொன்ன மாதிரியே எல்லாரும் தங்கிட்டு ஜாலியாக பேசிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த ரைட்டர் சொல்கிறாங்க, thank you Bhargavi, நீ யாரையும் எதுவுமே செய்யலைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போக போக அவங்களே பேசவே இல்லை. அவங்க வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு ஒரு பாட்டு போட்டு ஜாலியாக கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி நைட்டு வந்து கதை எழுதும் போது திடீர்னு பார்த்தா கரண்ட் வேற ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம விளக்கு பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போய் விளக்கை எடுத்து மண்ணெண்ணெய் வேற இல்லையா, அதனால அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் மண்ணெண்ணெய் கேட்கலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சீட்டு கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரைட்டர் கேட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சோண்டு வந்து மண்ணெண்ணெய் கொடுக்குறியா, என்கிட்ட இல்லை, கரண்ட் வேறு போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இல்லை நீ வந்து அவங்க கூட சீட்டு கேம் விளையாண்டா மட்டும் தான் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரைட்டர் சரின்னு சொல்லிட்டு சீட்டு கேம் விளையாடுறாங்க. ஆனால் அவங்க எல்லா வாட்டியும் தோத்துட்டே போயிட்டே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சீட்டு விளையாண்டுட்டு போகிறப்ப ஃப்ரெண்டு கிட்ட போய் மண்ணெண்ணை போய் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது பூட்டை திறந்துட்டு பார்க்கும்போது அப்படியே நீல கலர் வெளிச்சம் அப்படியே இருந்துச்சு. அவங்க பார்த்து ஷாக் ஆகிட்டாங்களா. இதுல இருந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா அந்த பார்கவி நிலையம் அந்த ரைட்டர் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. Thank you.